நிறைவாழ்வு ஏஜி சபை வழங்கும் மார்னிங் மன்னாவிற்கு உங்களை அன்போடு வரவேற்கிறோம்.
கர்த்தருடைய பரிசுத்த நாமம் மகிமைப்படுவதாக. இந்த நாளில் உங்களை சந்திப்பதில் மிகுந்த சந்தோஷம். எனக்கு அன்பான தேவனுடைய பிள்ளைகளே, ரொம்ப மனசு உடைஞ்சு போய் ரொம்ப துக்கத்தோடு கூட இருக்கீங்களா? வாழ்க்கையில யாரை நம்பி ரொம்ப ஏமாந்து போய் நம்ம ஏன்டா இவங்களை நம்பணும், ஏன் இவங்களை பின்தொடர்ந்தோம், இவங்களுக்காக ஏன் நம்ம எல்லாம் இழந்தோம் அப்படின்னு சொல்லி மனசு ரொம்ப உடைஞ்சு போயிருக்கீங்களா? ஏன் உங்களுக்கு இவ்வளவு கவலை? எதுக்கு இவ்வளவு துக்கத்தோடு கூட கவலை கண்ணீரோடு கூட இருக்கீங்க? கர்த்தராகிய இயேசு கிறிஸ்து உங்களை பார்த்து சொல்லுகிறார், நீங்க கவலைப்பட வேண்டாம். உங்களை போலவே வேதத்திலே ஒரு பரிசுத்தவான் யோசேப்பு என்கிற பரிசுத்தவான். அவன் தன்னுடைய சகோதரர்கள் தன்னுடைய சகோதரர்கள் கூட பிறந்த சகோதரர்களை அவன் ரொம்ப நம்பினான். ஏங்க, கூட பிறந்தவங்களை நம்புறது தப்பா? இல்ல அதுல ஏதாவது இருக்குதா? இல்ல தானே. ஆனா யோசேப்பு யார நம்பினானோ அவர்கள்தான் அவனுக்கு குழியை வெட்டினார்கள், குழிக்குள்ளே தூக்கி போடப்பட்டான். ஆதியாகமத்தின் புஸ்தகம் முப்பத்தி ஏழாம் அதிகாரத்துல இந்த காரியங்கள், இந்த சம்பவங்கள் எல்லாம் பார்க்கிறோம். யோசேப்ப வெறும் குழிக்குள்ள தூக்கி போடுறாங்க. இன்னைக்கு உங்களை நிறைய பேர் குழிக்குள்ள தூக்கி போட்டாங்களா? நீங்க நம்பினவங்க, நீங்க மலை போல நினைச்சவங்க எல்லாம் என்னமோ நினைச்சு நீங்க பழகிட்டு இருந்தீங்க, அவங்க உங்களை குழிக்குள்ள தூக்கி போட்டாங்கல்ல. சில பிரச்சனைக்குள்ள உங்களை சிக்க வச்சுட்டாங்கல்ல. சில வித்தியாசமான சூழ்நிலைக்குள்ள நீங்க கடந்து போகிறது போல இருக்குதா? தண்ணி இல்லாத வெறும் குழிக்குள்ள போடும்போது அங்க இருள்கள் சூழ்ந்திருக்கும்ல, எவ்வளவு கஷ்டமா இருந்திருக்கும். ஒரு தனிமை, ஒரு தனிமை அவனை வாட்டியிருக்கும். காற்று இருக்காது, எந்த சூழ்நிலையும் அவனுக்கு ஒத்து போகாத ஒரு நிலை. இப்படிப்பட்ட ஒரு நிலையோட நீங்க வாழ்ந்து கொண்டிருக்கீங்களா? நீங்க நம்பினவர்கள் உங்களுக்கு நம்பிக்கை துரோகம் பண்ணதுனால மனசு உடைஞ்சு போய் வாழ்றதா சாவுறதா என்கிற ஒரு நிலையோடு கூட வாழ்ந்து கொண்டிருக்கீங்களா? ஆண்டவராக இயேசு கிறிஸ்து யோசேப்போட வாழ்க்கைய ஆதியாகமம் முப்பத்தி ஏழாம் அதிகாரத்தோட முடிக்கல, முப்பத்தி ஒன்பதாம் அதிகாரம் ஒன்று இருக்கிறது. அந்த அதிகாரத்துல என்ன நடந்தது தெரியுமா? யோசேப்பு அரண்மனைக்கு கொண்டு போகப்படுகிறான். ஒருவேளை உங்க சகோதரர் நினைச்சது அவனை காலி பண்ணிட்டோம், தேசத்தை விட்டே மாத்திட்டோம்னு. ஆனா என் ஆண்டவர் ஒரு புதிய ஆரம்பத்தை ஆதியாகமம் முப்பத்தி ஒன்பதாம் அதிகாரத்துல யோசேப்புக்கு ஆரம்பிக்கிறார். இன்னைக்கு கர்த்தர் உங்களுக்கு ஒரு புதிய ஆரம்பத்தை வச்சிருக்கிறார். உங்களை யாரு குழிக்குள்ள தூக்கி போட்டாலும் அந்த குழியிலிருந்து கர்த்தர் தூக்கி எடுத்து அவங்க நினைக்காத இடத்துல கர்த்தர் உங்களை கொண்டு போவார். விசுவாசிக்கிறீங்களா? இன்றைக்கு கர்த்தர் இதை செய்வாராக. உங்கள் தலையை கர்த்தர் உயர்த்தி உங்களை மேன்மைப்படுத்துவாராக. இந்த நாள் உங்களுக்கு ஒரு ஆசீர்வாதமான நாளா இருப்பதாக. God bless you.